ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, விநாச காலம் வருது. ஸோ விநாச காலத்துக்கு, இந்த அழிவு காலத்துக்கு முன்னாடியே கரண்ட்டெல்லாம் போயிடும்னு சொல்கிறாங்க. ஸோ கரண்ட்டெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம சரீரத்தை விட்டு போயிடலாமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து அப்பா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். அதுக்கு முன்னாடி பிராமணர்களோட சீரீஸில் நம்ம பார்க்கலாம் பாபா என்ன சொல்லியிருக்காருன்னு. பாபா சொல்கிறாங்க, பிராமணன்னாலே முழு உலகிலும் விசேஷமான ஆத்மாக்கள். இந்த முழு உலகத்துலேயுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஆத்மாக்கள் தான் அந்த பிராமணர்கள். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி தானே நினைக்கிறீங்க, நான் வந்து இந்த முழு உலகிலும் நான் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஆத்மா என்ற நினைவு வந்து உங்களுக்கு சதா இருக்கா? ஏன்னா பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, விசேஷ ஆத்மா வந்து ஒரு வினாடியும் ஒரு எண்ணமும் ஒரு வார்த்தையும் கூட சாதாரணமாக பயன்படுத்த முடியாது. விசேஷமான ஆத்மா. இதை நல்லா இந்த ஸ்வமான நோட் பண்ணிக்கணும். ஸோ விசேஷமான ஆத்மானா அவங்க ஒரு நொடி, ஒரு எண்ணம், ஒரு வார்த்தை கூட அவங்க வாயிலிருந்து சாதாரணமாக அவங்க பயன்படுத்தவே முடியாது. அதனால் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நினைவு தான் சதா உங்களை வந்து சக்திசாலியாக ஆக்கக்கூடியது. நான் ரொம்ப ரொம்ப சக்திசாலியான ஆத்மா, விசேஷ ஆத்மா. இந்த போதை மற்றும் குஷி வந்து சதா இருக்கணும். ஏன்னா சக்திசாலியான ஆத்மான்னு நினைக்கணும். நான் வந்து விசேஷமான ஆத்மா தான், ஆனால் நான் ரொம்ப ரொம்ப சக்திசாலியான ஆத்மான்னு நினைக்கணும். ஏன்னா வீணானவைகள் அது வந்து சமாப்தி செய்வதற்கு இந்த ஸ்வமானம் வந்து தேவைப்படுது, சக்திசாலியான ஆத்மான்னு. ஏன்னா பாபா சொல்கிறாங்க, இந்த சூரியன் வந்து இருளையும் அசுத்தங்களையும் அழிச்சிடுது. அந்த மாதிரி சக்திசாலியான ஆத்மா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது வீணானவைகள் எல்லாமே அழிஞ்சிரும். வீணான எண்ணங்கள், வீணாக யோசிக்கிறது, அந்த வீணான விஷயங்களில் நம்ம கவனம் கொடுக்கறது எல்லாமே அழிஞ்சிரும். வீணான கணக்குகள் எல்லாமே அவங்க வந்து அந்த மாதிரி யார் நினைக்கிறாங்களோ அவங்க அழிச்சிருவாங்க.
அதனால் பாபா சொல்கிறாங்க, சிரேஷ்ட இந்த மாதிரி சங்கல்பம், சிரேஷ்ட செயல்கள், சிரேஷ்ட வார்த்தைகள், சம்பந்தம் தொடர்பிற்கான கணக்கு வந்து சதா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களோட எல்லா இந்த சிரேஷ்டமாக இருக்கணும். சிரேஷ்டமான சங்கல்பம், சிரேஷ்டமான செயல்கள், சிரேஷ்டமான வார்த்தைகள், சம்பந்தம் தொடர்பாக்கான அந்த கணக்கு சதா எல்லாமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த அனுபவம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நான் ஆத்மா, நான் தான் ரொம்ப ரொம்ப சக்திசாலியான ஆத்மான்ற அந்த நினைவு வந்த உடனே வீணானவைகள் அழிஞ்சிடும். இப்போ நீங்கள் மறந்துட்டீங்க, இந்த மாதிரி நான் ரொம்ப ரொம்ப சக்திசாலியான ஆத்மான்றதை மறந்துட்டீங்கன்னா என்ன நடக்கும்? வீணானவைகள் வந்து ஆரம்பமாயிடும். உங்களுக்குள்ள வீணான விஷயங்கள், வீணான எண்ணங்கள் எல்லாமே ஆரம்பமாயிடும். அதனால் பாபா சொல்கிறாங்க, நினைவு, இந்த நினைவு வந்து நினைச்சிக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஸ்திதியை வந்து தானாக உருவாக்கும். உங்களோட ஸ்திதியை வந்து தானாக உருவாக்கிடும். அதனால் நீங்கள் வந்து நினைவு சொரூபமாக ஆகிடுங்க. சொரூபம் அது வந்து ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. அது சொரூபமாகவே இருக்கணும். உங்களோட சொரூபம் வந்து நினைவு சொரூபம் மற்றும் சக்தி சொரூபம். அப்பாவையும் நினைக்கணும், நான் வந்து சக்திசாலியான ஆத்மானு நினைக்கணும். இந்த பயிற்சி மற்றும் இதே ஆர்வம் இருந்தால் போதும். இந்த பயிற்சி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இந்த ஆர்வம் இருக்கணும். இது இருந்தாலே போதும். இந்த ஆர்வத்தில் வந்து சதா மூழ்கி இருப்பது தான் இந்த வாழ்க்கையே. ஏன்னா மக்களுக்கு வந்து எதுலேயுமே ஆர்வமே இல்லாமல் இருக்காங்க. ஆனால் பாபா வந்து நமக்கு ரொம்ப அந்த ஊக்கம், உற்சாகம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொண்டு வராரு. அதுலேயும் இந்த விஷயத்தில் இருக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. மற்றும் பிராமணன்னாலே ரெண்டு சொரூபத்தின் சேவாதாரி. பிராமணன்னாலே இந்த ரெண்டு சொரூபத்தின் சேவாதாரி. பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நாளடைவில் நேரம் மற்றும் ஆத்மாக்களின் இச்சையின்படி ரெண்டு சொரூபத்தின் சேவை அவசியமாக இப்போ ஆயிடுச்சு. ஒன்று வந்து பிரம்மா குமார் குமாரியின் சொரூபம், அதாவது இந்த சாக்கார சொரூபம். நீங்கள் இந்த சாக்கார உலகத்தில் இந்த பௌதிக உடம்புல இருக்கிற இந்த சொரூபம். இன்னொன்று என்னென்னா, இதுலேயும் சேவை செய்யணும். இன்னொன்று வந்து என்னென்னா சூட்சம அதிகாரி ஃபரிஸ்தா சொரூபம்.
பிரம்ம பாபா வந்து இந்த ரெண்டு சொரூபத்துலேயும் அவர் செஞ்ச சேவைகளை எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, இல்லை அந்த தெரிஞ்சிருப்பீங்க, அந்த புக்கில் படித்தோ இல்லை யாராவது சொல்லியோ கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. சாகார ரூபத்தில் மற்றும் ஃபரிஸ்தா ரூபத்திலும் இது ரெண்டுமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது சாகார ரூபத்தின் சேவையை விட அவ்யக்த ஃபரிஸ்தா அந்த ரூபத்தின் சேவை வந்து அதிகமாக நம்ம பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கீங்களா? உங்களுக்கு இதில் அனுபவம் இருக்கா இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இப்போது வந்து அவ்யக்த பிரம்ம பாபா வந்து அவ்யக்த ரூபதாரியாக ஆகிட்டார், அதாவது ஃபரிஸ்தா ரூபமாக ஆகிட்டார். குழந்தைகளையும் அவர் வந்து அவ்யக்த ஃபரிஸ்தா சொரூபத்துக்கு கவர்ந்து இழுத்துட்ருக்காரு. நீங்களும் இந்த மாதிரி ஃபரிஸ்தாவாக ஆகணும்னு கவர்ந்து இழுத்துக்கிட்டே இருக்கார். உங்கள் எல்லாருக்கும் தந்தையை பின்பற்ற வருதா? இந்த பிரம்ம பாபா எப்படி ப்ராக்டிஸ் பண்ணாரோ அந்த மாதிரி பண்ண வருதா? நாமும் சரீரத்தை விடுத்து அவ்யக்தம் பிரம்ம பாபா மாதிரி ஆயிடலான்னு நீங்கள் யாரும் நினைக்கல தானே? நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நினைக்கிறாங்க, நம்ம வந்து நம்ம ஃபரிஸ்தாவாக ஆகிட்டு ஃபரிஸ்தாவாக சேவை செய்யலாம், இந்த சரீரத்தை எப்படியாவது விட்டுறணும், ஏன்னா அழிவு வருது, இதெல்லாம் பார்க்க முடியாது, கரண்ட்டு வேறு இருக்காது, என்ன பண்ணுறது? இதெல்லாம் வந்து நம்ம தேக உணர்வில் இருக்கிறதுக்கான அடையாளங்கள். பாபா சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் ஆகணும்னு நினைக்கவே கூடாது. பிரம்ம பாபா ஃபரிஸ்தா ஆகியிருக்கிறதே அவ்யக்த ரூபத்தின் உதாரணத்தை பார்த்து நீங்களும் அவரை மாதிரி எளிதாக நீங்கள் பின்பற்ற முடியும் அப்படின்றதுக்காக தான். இப்போது சாகாரத்தில் இல்லைன்னா கூட ஃபரிஸ்தா ரூபத்தில் அவர் எப்படி இருக்கார்? சாகார ரூபத்தை போலவே சாட்சாத்காரம் செய்விக்கிறாரு, நேரடியாக நம்ம கூட பேசுகிறாரு. இப்போது அவருக்கு வந்து எந்த ஒரு சரீரமும் இல்லை, ஆனாலும் இப்போ நேரடியாக அவரை நல்லா அனுபவம் பண்ண முடியும். அதனால் இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு சொரூபத்துலேயும் சொரூபமாக இருந்து தான் சேவை செய்யணுமே தவிர நம்ம ஃபரிஸ்தாவாக இந்த சரீரத்தை விட்டு போயிட்டா நல்லது அப்படின்னுலாம் நினைக்கவே கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
இன்றைக்கி முரளியில் பாபா என்னென்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். 10/4/2025 என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமையான குழந்தைகளே, உங்களோட முன்னேற்றத்துக்காக நீங்கள் தினந்தோறும் அன்றைய கணக்கை வந்து பாருங்கள். முழு நாளும் நடந்தது, நடத்தை எப்படி இருந்தது, யஜ்யத்திற்கு நேர்மையாக இருந்தனா இல்லையா? ஏன்னா நம்ம தான் நம்மளை பார்த்து சோதித்து பார்க்கணும். பாபா கேள்வி கேட்குறாங்க என்னென்னா, எந்த குழந்தைகள் மீது வந்து தந்தைக்கு மரியாதை இருக்குது, அந்த மரியாதையின் அடையாளம் என்ன? பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த குழந்தைகள் அப்பா கிட்ட வந்து உண்மையானவராக, யஜ்யத்துக்கு நேர்மையாக, எதையும் மறைக்காதவர்களாக இருக்காங்களோ அந்த குழந்தைகள் மீது தான் தந்தைக்கு வந்து மரியாதை இருக்குது. மரியாதை இருக்கும் காரணத்தால் செல்லமான அன்புடன் அவங்கள வந்து மேலே தூக்கி விடுறாரு. அவங்க மேலே மரியாதை இருக்கிறதுனால ரொம்ப செல்லமாக அன்பாக அவங்கள வந்து மேலே இன்னும் தூக்கி தூக்கி விடுறாரு. சேவைக்கும் அனுப்பி வைக்கிறாரு. குழந்தைங்களுக்கு உண்மையை சொல்லி ஸ்ரீமத் எடுத்துக்கொள்ளும் புத்திசாலித்தனம் இருக்கணும். நம்ம அப்பா கிட்ட ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஸ்ரீமத்து கேட்கணும். நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டு கேட்டு நம்ம வந்து பண்ணணும். நம்மளாம் அப்படியே எல்லாத்தையும் வந்து பண்ண ஆரம்பிச்சிடக்கூடாது. பாபா கிட்ட நம்ம கேட்கணும். முக்கியமாக பிரம்மா பாபா கிட்டேயும் கேட்கணும். கேட்டு நம்ம அவங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கணும். யஜ்யத்துக்கு நம்ம வந்து நேர்மையாக நடந்துக்கணும். எதையும் மறைச்சிடக்கூடாது. ஏதாவது ஒரு தவறான எண்ணங்கள், தவறான விஷயங்கள் எது பண்ணாலும் நம்ம அப்பா கிட்ட உண்மையாக இருக்கணும். பாபா சொல்கிறாங்க, சபையில் எழுந்த தீபம்னு ஒரு பாட்டு இருக்குது. இது வந்து ஒரு தவறான பாட்டாக இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாம் இப்போ வந்து தீபம் கிடையாது, ஆத்மாக்கள். ஆத்மாக்கள் உண்மையில் தீபம் என சொல்லப்படுவது கிடையாது. பக்தர்கள் பல பெயர்கள் வச்சுட்டாங்க. தெரியாத காரணத்தால் தெரியாது தெரியாதுன்னு சொல்லவும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்களே நாஸ்திகர்களாக இருக்கோம் அப்படி இப்படின்னு இப்போ வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன பேர் தோணுதோ அதை வந்து அவங்களாம் வச்சுட்டாங்க. பிரம்மம், ஜோதி, கல் முள்ளில் இருக்கார், பரமாத்மா எங்கே எல்லா இடத்துலையும் இருக்கார். ஏன்னா பக்தி மார்க்கத்தில் யாரும் தந்தையை வந்து சரியாகவே தெரிஞ்சிக்க முடியாது.
இப்போ அப்பாவே நேரடியாக வந்து அவரோட அறிமுகத்தை கொடுத்தாதான் எல்லாருக்கும் புரியும். இப்போ அப்பா நேரடியாக வந்து சாஸ்திரங்களை பற்றி சொல்லலை. ஏன்னா இது சாஸ்திரங்களில் கூட இல்லை, அப்பா இந்த மாதிரி வருவேன்றது கூட இல்லை. எனவே நீங்கள் அது நாஸ்திகராக ஆயிட்டீங்க. இப்போது எங்கள் அப்பா வருவாரா இல்லையானே தெரியாமே நீங்கள் வாழ்ந்துட்டு நாஸ்திகர்களாக ஆயிட்டீங்க. ஆனால் இப்போது வந்து நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்க குழந்தைகளாக? இப்போ அப்பாவோட குழந்தையா ஆனதுனால நம்ம எல்லாருமே ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு நட்சத்திரமாக நம்ம ஜொலிச்சிட்ருக்கோம். ஏன்னா இந்த நினைக்கிறதெல்லாம் புத்தியோட வேலை. புத்தி தெளிவாக இருந்தால் தான் நம்ம ஆத்மான்னு உணரவே முடியும். இப்போது எல்லாரோட புத்தி எப்படி ஆயிடுச்சு? கல்லாக இருக்குது. ஆத்மாவில் தான் அந்த புத்தி இருக்குது. கர்மேந்திரியங்கள் மூலம் ஆத்மாவின் புத்தி வந்து தங்கம் போல ஆகணும். இப்போ தங்கமாக இருக்கா எப்படி இருக்குது? மனிதர்கள் வந்து ஆத்மாவே பரமாத்மா, அன்பே கடவுள் அப்படின்ட்டு நாங்களே கடவுள்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இதில் வந்து எதுவுமே ஒட்டாது, ஆத்மாவில் எதுவுமே ஒட்டாதுங்க, நீ என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க என்னென்னமோ சொல்லிட்டாங்க. ஏன்னா மாயா வந்து ராவணனோட ராஜ்யம், புத்தியை வந்து எல்லாரோட புத்தியும் கல்லாக்கிடுச்சு. இப்போது நாளுக்கு நாள் இன்னமும் கணக்கு வழக்கு வந்து எல்லாம் தமோ பிரதானமாக போயிட்டுருக்கு. மாயாவோட வேகம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. திருந்துறதே கிடையாது. யாருமே வந்து திருந்துறதுன்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இரவு முழு நாளுக்கான நீங்கள் வந்து கணக்கு வைக்கணும். நம்ம என்னென்ன பண்ணோம், திருந்துறதுக்கு உங்களுக்கு ஆசை இருக்குது அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்றத நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி லெட்டர் எழுதிட்டு தான் படுக்கணும். நான் எப்படி உணவு சாப்பிட்டேன், என்னோடய நடத்தை எப்படி இருந்துச்சு, நான் வந்து அப்பாவோட நினைவில் தான் சாப்பிட்டேன் நான் ஃபுல்லாக, அப்புறம் என்னோடய நடத்தைகள் நம்ம எல்லார்கிட்டேயும் எப்படி நடந்துக்கிட்டோம், எப்படி ஏதாவது தவறு ஏதாவது பண்ணோமா அப்படின்னு தினமும் பண்ணணும். ஒரு நாள் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது. தினமும் வந்து அப்பா கிட்ட அந்த கணக்கு வைக்கணும். ஏன்னா பலரை வந்து இந்த மாயா அடிச்சிடுது. என்ன பண்ணோம் ஏது பண்ணோன்னே தெரியாத அளவுக்கு இப்போது ஒரு தப்பு பண்ணிட்டா அதுக்கு அடுத்து அடுத்து இன்னும் நிறைய தப்பு பண்ண வைக்கிது. ஏன்னா இதுவே பண்ணிட்டோம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கில்ட்டி கான்ஷியஸ்லேயே அடுத்து வேறு ஒரு தப்பை வந்து பண்ண வைக்கிது. அதனால் எதுவாக இருந்தாலும் அப்பா கிட்ட முழுசாக வந்து சொல்லணும். யாரோட பெயர் ரூபத்துலேயும் போய் மாட்டிக்கக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான் தவறு பண்ணிவிட்டு, ஏன்னா தவறு பண்ணாலே எனர்ஜி வந்து கொஞ்சம் கம்மியாகும். அப்போ வந்து இன்னமும் தவறு பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணுன்ற மாதிரி இந்த மாயா வந்து தள்ளி விட்டுரும். இதெல்லாம் வந்து கோடியில் சில பேர் தான் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடத்தையை தெய்வீகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ உங்களுக்கு தான் வந்து இந்த விஷயம்லாம் புரியுது. நல்ல நல்ல குழந்தைகள் இருக்காங்க, நல்லா வந்து ஞானத்தை வந்து கேட்குறாங்க, படிக்கிறாங்க. ஆனால் யோகம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இதில் முக்கியமே, இந்த ஞானத்தின் முக்கிய சாரமே நல்லா யோகா பண்ணணும், ஆத்மாவை சுத்தப்படுத்தணும். அதுக்காக தானே இதெல்லாம் படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. படைப்பை பற்றி, படைப்பவரை பற்றி முழுசாக நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கல. இன்னும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா முழுமையாக இதை கரெக்டாக ஸ்ரீமத்துப்படி நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த மாயா வந்து மல்யுத்தம் பண்ணும். இப்போ வந்து ரொம்ப ஏன்னா சண்டை போடும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணக்கூடாதுன்னு நிறையா வந்து சண்டை போட்டு, ஏன்னா இது வந்து மாயாவுக்கும் உங்களுக்கும் நடக்கக்கூடிய சண்டை. அது வந்து தெய்வீக குணங்களுடையவர்களாக தான் நீங்கள் இருந்தீங்க. இப்போது அடுத்தடுத்து பிறவி எடுத்து அசுர அந்த குணங்கள் வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் வெக்கப்படக்கூடாது. இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி நான் வந்து நடத்தை சரியில்லை அப்படின்னா அதை உண்மையாக அப்பா கிட்ட சொல்லணும். அப்போ தான் வந்து அப்பா ஸ்ரீமத்து கொடுப்பாரு. நிறைய பேருக்கு அப்பா கிட்ட சொன்னால் என்ன நினைப்பாரோ ஏது நினைப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு சொல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொன்னால் தானே அப்பா மட்டும்தானே உங்களுக்கு நன்மை பண்ண முடியும், வேறு யாராவது நன்மை பண்ண முடியுமா? அப்பா போயிட்டு யார்கிட்டேயும் சொல்லவும் போகிறது கிடையாது, இப்போ கிடையாது. ஆனால் வந்து இது மாதிரி மறைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்து மிகப்பெரிய தண்டனைகளை அனுபவிச்சு கடைசியில் வந்து பச்சாதாபப்பட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சரீரத்தை விடுவீங்க. அதனால் இப்போவே உங்களோட தவறுகள் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் முழுமையாக அப்பா கிட்ட சொல்லி உங்களுக்கு சரியான ஸ்ரீமத்தை எடுத்துக்கிட்டு அதுபடி நடக்க ஆரம்பிங்க. நல்ல நல்ல குழந்தைங்கள் வந்து அப்பா கிட்ட கேட்டு கேட்டு செய்கிறாங்க, ஒவ்வொரு காரியத்தையும் கேட்டு கேட்டு செய்கிறாங்க. அதனால் அவங்கள பார்த்தாலே பாபாவுக்கும் பிடிக்குது. சரி, இந்த குழந்தை வந்து நல்லா உண்மையாக இருக்குது, அப்போது தவறு செஞ்சால் கூட சரி இந்த மாதிரி செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்ற வழியை வந்து கொடுக்குறாரு. கொடுத்து அவங்கள சேவைக்கும் அனுப்பிச்சி வைக்கிறாரு.
அதனால் ரொம்ப கவனத்துடன் நீங்கள் மரியாதை கொடுத்து, அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் கவனமாக நீங்கள் நடந்துக்கணும். இந்த மாயா வந்து உங்களை வந்து துச்ச புத்தியாக ஆக்கிடுது. நிறைய பேர் வந்து அந்த மாதிரி துச்ச புத்தியாக மாற்றிடுது. தவறு செஞ்சாலும் சொல்கிறதே கிடையாது, அந்த மாதிரி ஆக்கி விடுது. அதனால் என்னானாலும் சரி, நைட்டு வந்து லெட்டர் எழுதிட்டு நீங்கள் படுங்க. ஏன்னா இப்போது இந்த முழு உலகமும் என்ன ஆக போகுது, தீப்பிடிக்க போகுது. அது முழு உலகத்துலேயுமே எங்கே பார்த்தாலும் தீயாக தான் இருக்க போகுது. ஆகாயத்தில் தீ பிடிக்காது, ஆனால் இந்த ஸ்தூலமான உலகம் ஃபுல்லாக அழிஞ்சிரும். சத்தியுகம் மற்றும் இந்த கலியுகத்திற்கு வந்து இரவு பகலுக்குண்டான வித்தியாசம் இருக்குது. எவ்வளோ அதிகமான மனிதர்கள் இப்போ இருக்காங்க, எவ்வளோ அதிகமான மிருகங்கள் இருக்குது, எவ்வளோ பொருட்கள் இருக்குது. ஆனால் அங்கே வந்து எல்லாமே நல்ல தரம் வாய்ந்ததாக இருக்கும், மனிதர்களும் கம்மியாக தான் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து 5000 வருஷத்துக்கான ஒரு நாடகம். இதை வந்து சிந்திச்சு பாருங்கள். தேவி தேவதைகள் எப்படி ராஜ்யம் செஞ்சாங்க, எவ்வளவு குறைஞ்ச மனுஷங்க தான் அங்கே இருந்தாங்க, இப்போது எப்படி ஆயிட்டாங்க, உலகம் எவ்வளோ மோசமாக ஆயிடுச்சு. ஸோ நம்ம தான் வந்து ரெடி ஆகணும். இப்போ பாபா வந்து நமக்காக வந்திருக்காரு, நம்ம ரெடி ஆகணும். இது வந்து அவங்களுக்காக சொல்லியிருக்காரு, இவங்களுக்காக சொல்லியிருக்காருன்னு கிடையாது. நம்ம எல்லாருமே நமக்காக பாபா சொல்லியிருக்காருன்னு நம்ம நினைக்கணும். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் என்னை மட்டும் நினைவு பண்ணுங்க. அதுவும் வந்து புரிதலோடு நினைவு செய்யணும். சும்மா வந்து நினைக்க சொல்கிறாங்களே சிவசிவா சிவசிவான்னு சும்மா வந்து இந்த மாதிரி மந்திரம் மாதிரி பண்ணிகிட்ருக்கக்கூடாது. சரியாக எப்படி இருக்காரோ இறைவன், நம்ம அப்பா சிவன் எப்படி இருக்காரோ அப்படியே நினைக்கணும். அதுக்கு நம்மளும் அந்த சொரூபத்துக்கு வரணும். தன்னை உணர்ந்து அதுக்கப்புறம் நம்ம அப்பாவை வந்து கரெக்டாக நினைக்கணும். அவரும் புள்ளியாக தான் இருக்கார், நானும் ஒரு புள்ளியாக தான் இருக்கேன். இதெல்லாம் வந்து புத்தியில் நல்லபடியாக தாரணை செஞ்சு அதுக்கு வந்து உள்நோக்கு முகமாக இருக்கணும். வெளியில் என்ன நடக்குது, வெளியில் என்ன இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, இதையே வந்து வெளியிலேயே பார்த்துட்டு இருந்தோன்னா நம்ம வந்து இந்த அப்பாவை நினைக்கவே முடியாது.
இப்போ 84 பிறவி எடுத்து முடிச்சிட்டிங்க, இன்னமும் நிறையா பிறவிகள் இருக்குது, லட்சக்கணக்கில் பிறவி இருக்குல்லாம் கிடையவே கிடையாது. இதுதான் உங்களோட கடைசி பிறவி அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இந்த கடைசி பிறவியில் நீங்கள் இப்போது கீழே விழுந்து துண்டாயிட்டீங்க, அதாவது கீழே விழுந்துட்டீங்க. ஆனால் இப்போது வந்து அப்பா என்ன சொல்கிறாருன்னா, தர்மராஜர் வந்து அங்கே போய் தண்டனை அனுபவிக்கிறதுக்கு விட இங்கேயே வந்து நீங்கள் என்ன சொல்கிறது எல்லாமே கிளியர் பண்ணிவிடுங்க. மாயாவோட கிரகணத்துலேருந்து தப்பிச்சு அந்த புயல் ஏற்படும் போது, ஏன்னா புயலாக வரும், வெளியில் வரும், நம்ம தவறு பண்ணுறதுக்கான புயல் வரும். ஆனால் வந்து அந்த தவறு பண்ணாமல் இருக்கணும்னா அப்பா கிட்ட உடனடியாக அதை பற்றி சொல்லணும். ஏன்னா அப்பாவோட வாரிசாகிறதுன்னு ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. பிரஜைகள் கூட நிறைய பேர் வந்து செல்வந்தர்களாக ஆகுறாங்க. அஞ்ஞான காலத்தில் கூட சிலர் வந்து ரொம்ப நல்லவர்களாக இருக்காங்க. சிலர் வந்து எப்படி இருக்காங்க, எப்படி எப்படி வேணால் இருக்கலான்னு எப்படி அப்படியா இருக்காங்க. ஆனால் ஒழுக்கமாக இருக்கணும், கரெக்டான விதி முறைப்படி நம்ம வாழணும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்தோன்னா அப்பா சொல்கிறாங்க, அப்பாவுக்கு நீங்கள் நிந்தனை செஞ்சிட்ருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய குழந்தைகள் வந்து அப்பாவுக்கு நிந்தனை செஞ்சு இந்த மாதிரி எதுக்கு எனக்கு குழந்த அப்படின்ற மாதிரி அங்கே லௌகீகத்திலே யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி அப்பாவுக்கு வந்து ரொம்ப வருத்தப்படுற மாதிரி வச்சிடாதீங்க. இதில் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சார்ட்டு வைங்க. நல்லா பாபாவை நினைவு பண்ணி, இவ்வளோ நேரம் நினச்சேன், இவ்வளோ நேரம் நான் வந்து இந்த ப்ராக்டிஸ் பண்ணேன், அப்பா இந்த தவறு என்ன என் மூலிமா நடந்துருச்சு அப்படின்றத சார்ட்டு வைக்கணும். கங்கணம் வந்து கட்டிக்கோங்க. சிலர் வந்து கங்கணம் எப்படி கட்டியிருக்கிறாங்கன்னா, நான் வந்து 3வது டிவிஷனில் தான் வருவேன், 4வது டிவிஷனில் தான் வருவேன், நான்லாம் வந்து முதல் டிவிஷனெல்லாம் வரமாட்டேன்னு கங்கணம் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் கங்கணம் கட்டிகிட்டு இருக்காதீங்க. நான் முதல் நம்பரில் வரணும்னு வேணால் கங்கணம் கட்டிக்கோங்க. நாங்கள்லாம் திருந்தவே போகிறதில்லைங்க, நாங்கள்லாம் இப்படி தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய குழந்தைகள் வந்து கங்கணம் கட்டியிருக்காங்க. அதுக்கு அப்பா சொல்கிறாங்க, நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க, சார்ட் வைக்கிறது கிடையாது, அவங்க இன்னைக்கு இல்லை, ஆனால் மாயா வந்து அப்புறம் கடைசியில் வந்து பச்சாதாபப்பட வைக்கும்.
அரை கல்பத்துக்கு வந்து அப்பா சுகம் கொடுக்குறாரு, ஆனால் பிறகு மாயா வந்து துக்கம் தான் கொடுக்குது. அந்த மாயா வந்து துக்கம் கொடுக்கக்கூடிய மாயாவின் பக்கம் மாயா சொல்கிறத கேட்கணுமா இல்லையான்னு நீங்கள் தான் வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு வரதானம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆன்மீக ஸ்திதியின் மூலம் தன்னுடைய சேவா கேந்திரத்தில் அப்படிப்பட்ட ஆன்மீக வாயு மண்டலத்தை நீங்கள் வந்து உருவாக்குங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதன் மூலம் தனக்கும் வரக்கூடிய ஆத்மாக்களுக்கும் சகஜமான முன்னேற்றம் ஏற்பட முடியும். அப்பாவோட நினைவில் இருந்து நல்லா நம்ம வைப்ரேஷன்ஸை வந்து க்ரியேட் பண்ணணும். நம்ம எங்கே இருந்தாலும் சரி, இப்போ வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னா கூட அந்த வீட்டு ஓரத்தில் எல்லா இடத்துலையும் அந்த வைப்ரேஷன்ஸ் ஃபுல்லாக நல்லபடியாக இருக்கணும். என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுக்கு அந்த ஓரத்தில் தான் வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால் சுற்றி நாலாக அந்த பக்கமும் நல்ல வைப்ரேஷன்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அது சென்டரில் இருந்தாலும் அங்கேயும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இங்கே வருவாங்கன்னா நிறைய அவங்களும் நல்லபடியாக உயர்ந்து போவாங்க. அவங்க நல்லபடியாக உயர்ந்து போகிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப சகஜ புருஷார்த்தம் பண்ணதுக்கு நீங்கள் உதவியாளர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் எல்லாமே ஈஸியாக அப்பாவோட நினைவு வரும். மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் நம்மளுக்கும் உதவி கிடைக்கும் தானே. ஸோ அதனால் அந்த வாயு மண்டலத்தை நல்லபடியாக ஈஸியாக உருவாக்குங்க. எல்லாருமே அவங்க வந்து ஸ்திதி வந்து நல்லபடியாக இருக்கணும்னு உருவாக்குங்க. அப்பா ஸ்லோகன் என்ன சொல்கிறாருன்னா, வரதானியாகி சுபபாவனை மற்றும் சுபமான விருப்பத்திற்கான வரதானத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம வந்து வரதானி ஆகி, நான் வந்து ஒரு வரதானி ஆத்மா அப்படின்னு ஆகி சுபபாவனை மற்றும் சுப விருப்பம் எப்பயுமே ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அதுக்கு சுப விருப்பம் வைக்கணும். இந்த மாதிரி நடந்துருச்சே அதை பற்றி யோசிக்கக்கூடாது. ஸோ இது வந்து இந்த மாதிரி மாறிடும், இவங்க வந்து இந்த மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி விருப்பத்தை நம்ம கொண்டவர்களாக இருக்கணும்.
அவ்யக்த இஷாரால என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா கம்பைண்டாக என் கூடவே இணைஞ்சிருக்காரு, அதனால் ஊக்க உற்சாகத்தோட முன்னேறிட்டே நீங்கள் வந்து போக முடியும். அப்பாவே என் கூட இருக்கார், நீங்கள் அதனால் ஊக்கம் உற்சாகத்தோட முன்னேறி போயிட்டே இருக்கீங்க, போயிட்டே இருங்க. பலவீனங்கள் வந்து பாபாவுக்கு வந்து அர்ப்பணம் செய்யுங்க. உங்களோட பலவீனம், அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து பாபாவுக்கு அர்ப்பணம் செஞ்சிடுங்க. உங்ககிட்டயே வச்சிட்டே இருக்காதீங்க. அந்த பலவீனம் என்கிட்ட இருக்குது பாபா, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அந்த பாபாட்ட என்கிட்ட கொடுத்துருங்க. நீங்கள் வந்து பாபா கூட கம்பைண்டாக இருக்கணும். அப்போ வந்து என்கிட்ட வெறும் ஊக்கம் உற்சாகத்தை மட்டும்தான் இருக்குது. ஊக்கம் உற்சாகத்தினால நடமாடிக்கிட்டே இருங்க. அப்போது அந்த மாதிரி தான் நடக்கும். பலவீனங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்பா என் கூட இருக்காருன்னா அப்போது ஊக்கம் உற்சாகம் அதிகமாக இருக்கும். அப்போ நடனம் ஆடிக்கிட்டே இருப்பீங்க, பாடிக்கிட்டே இருப்பீங்க மற்றும் பிரம்ம போஜனம் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. ஆடுங்க, பாடுங்க, குஷியாக இருங்க. இதுதான் இந்த பிராமண வாழ்க்கையே. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக எங்களை ரொம்ப குஷியான வாழ்க்கை வாழ வைக்கிறீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.